கண்ணெதிரே தோன்றினாள்.
சிவாவும் நானும் அட்டாச் ஆகிறதுக்கு ஏதோ பிளான் இருக்குன்னு சொன்னீங்களே, என்னது அது?
சொல்றேன், அதுக்காக தானே வந்திருக்கேன். காலையில கொரியர் விஷயத்துல நடந்ததெல்லாம் பார்த்தல்ல, அந்த வேலைக்காரிக்கு சிவா ஃபோன் பண்ணி வாங்கி வைக்க சொல்லியிருக்கான். அதனால அதை பிரிக்க கூடாதுன்னு சரிக்கு சமமா நின்னு சண்டை போடுறா. அவ ஏன் பிரிக்க விட மாட்டேன்னு சொன்னா?
அதான் வெளிப்படையாவே தெரியுதே, அவளுக்கு சிவா மேல ஒரு இது இருக்கு.
அந்த தேவையில்லாத கனெக்ஷனை கட் பண்ணி எடுத்துட்டு எப்பவும் மெயின் கனெக்ஷன்ல சிவாவோட நீ மட்டும் இருக்கணுங்கிறது தான் இந்த அத்தை இப்படி ஒரு பிளானோட வந்திருக்கேன்.
அத்தை என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க? என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
இதான்
அத்தை ஏதோ பிளானோட வந்திருப்பீங்கன்னு பார்த்தா கையில மணலோட வந்திருக்கீங்க.
இதுதான் என்னோட பிளானே.
எனக்கு ஒன்னும் புரியல அத்தை.
இந்த மணலை நான் உன் கண்ணுல போட போறேன்.
ஐயோ, என்னத்த சொல்றீங்க? இதை ஏன் கண்ணுல போட போறீங்களா?
ஆமா, உன்கிட்ட சிவா நெருங்கி வரணுமா வேணாமா?
நெருங்கி வரணும் தான்.
அப்படின்னா இந்த மணலை உன் கண்ணுல போட்டுதான் ஆகணும். அடுத்து என்ன பண்ணணும்னு நான் உனக்கு சொல்ல தேவையில்லை, அது உனக்கே தெரியும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை. சிவா என்கிட்ட க்ளோஸ் ஆகிறதுக்கு நல்ல பிளான் கொடுத்துருக்கீங்க. நான் கூட இது தெரியாம அப்படியே ஜர்க் ஆயிட்டேன். இப்படிலாம் நடக்கணும்னா நீங்க தீப்பொறியா அள்ளி போட்டாலும் நான் தாங்கிப்பேன். ஆனா அத்தை, உண்மையாவே கண்ணுல அந்த மணலை போட்டுருவீங்களா?
நினைச்சதை அடையணும்னா அதுக்கு துணிச்சல் இருக்கணும். ஏன் அனி, சும்மாதான் சொன்னேன். நீ கண்ணை மூடிக்கோ. நீ கண்ணை மூடினதுக்கு அப்புறம் தான் நான் போடுவேன். ஆனா நீ கண்ணுல பட்ட மாதிரி ஆக்ட் பண்ணிக்கோ.
ம், ஓகே அத்தை.
ஆ சரி சரி, சிவா வர நேரமாயிடுச்சு, போ போ கிளம்பு.
ம்.
அந்த வேலைக்காரி கண்ணு முன்னாடியே உங்க ரொமான்ஸ் நடக்கணும். அத பார்த்து இனிமே சிவா நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அவளே விலகி போயிடணும். விலகி போறது என்ன, போயிருவா.
இப்படி வா. ஆ, இங்க பார், சிவா உள்ள வந்த உடனே இந்த தூசிய உன் கண்ணுல நான் ஊதி விட்டுருவேன். நான் இங்க எங்கேயாவது மறைஞ்சு நின்னுக்கிறேன். நீ நான் சொன்ன மாதிரி சவுண்டு கொடுத்துட்டு ஹாலுக்கு ஓடி போயிரு. சிவா உன்கிட்ட வந்துருவான். அந்த வேலைக்காரி நடக்கிறதெல்லாம் பார்த்து வயிறு எரிவா.
அதான் அத்தை நமக்கும் வேணும். அத்தை அத்தை, சிவா வர கார் சவுண்ட் கேக்குது. சிவா வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஆ சரி சரி, கண்ணு மூடு கண்ணு மூடு.
ஐயோ அம்மா, எரிதே எரிதே, ஐயோ எரியுது,
ஏய் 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 ஏய், இங்க கத்தாத, ஹாலுக்கு போ போ போ, பாத்து போ பாத்து போ.
ஆ ஆ எரிதே, ஐயோ அம்மா, அம்மா எரிதே,
அணி, ஏ அணி, அணி, என்ன அணி, என்னாச்சு?
எரியுது,
அணி என்னாச்சு?
ஏதோ கண்ணுல மண்ணு விழுந்துருச்சு சிவா.
ஏ அணி, அணி, என்ன அணி, என்னாச்சு? அணி இரு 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 இரு, ஒன்னாகல ஒன்னாகல, இரு இரு இரு, கண்ணை ரொம்ப தேய்க்காத, இரு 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 இரு, ஒரு நிமிஷம் இரு,
நல்லா பாருடி, சிவா எப்படி நின்னு அனிதா கண்ணுல மணல ஊதி எடுக்கிறான் பாரு. விளக்கமாருக்கு பட்டு கொஞ்சம் கேக்குதா?
ஐயோ சிவா ரொம்ப எரியுது சிவா.
கொஞ்சம் பொறுத்துக்க அணி, இரு இரு, கை வைக்காத, இரு இரு.
பாத்து.
என் மருமக பின்னி எடுக்கிறாளே.
நீ வீட்டுக்குள்ள தானே இருந்திருப்ப, அப்புறம் எப்படி கண்ணில் தூசி விழுந்துச்சு? ஆ,
நான் பால்கனில உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு பலமா காத்தடிச்சது சிவா. அப்போ தூசி எல்லாமே வாரி கொட்டிடுச்சு சிவா. ஆஹா, இன்னும் இருக்கு.
சரி சரி சரியாயிடும்.
எரியுது.
இரு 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 இரு
ஆஹா, எரியுது சிவா.
ஈராணி, நான் தான் பாத்துக்கிறேங்கிறேன்ல, பேசாம இரு.